நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். வாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் செல்வாக்கு நிறைந்த வாழ்வு. செல்வாக்கு நிறைந்த வாழ்வு கைரேகை அமைப்பு பலன் காணுதல் பதிமூன்று. ஒரு பெண் இருபத்தி எட்டு. அதாவது செல்வாக்கு நிறைந்த வாழ்வு ஒரு கைரேகை அமைப்பு போட்டிருக்கோம். பலன் காணுதல் பதிமூன்றாவது பகுதி. ஒரு பெண் இருபத்தெட்டு வயது அவங்களுக்கு. செல்வாக்கு ரேகைகள் அவங்க கையில் நல்லா சிறப்பாக இருக்குது. ஒரு அரசருக்கு நிகரான செல்வாக்கு ரேகைகள் நிறைய இருக்குது. குருமேட்டு குருமேட்டில் குரு வளையம் உள்ளது, சுக்கிர வளையமும் உள்ளது. விதி ரேகை குருமேட்டுக்கு செல்கிறது. விதி ரேகை சனிமேட்டுக்கு செல்ற விதி ரேகை குருமேட்டுக்கு செல்கிறது. ரெண்டு விதி ரேகை இருக்கு. ரெண்டு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விரோத ரேகைகள் இருக்கு. புதன் ஆரோக்கிய ரேகை என்று சொல்லக்கூடிய புதன் ரேகை இருக்கு. நம்ம கையை பார்க்க போறோம். இது வந்து இடது கை, இது வலது கை, ரெண்டு கையும் பார்க்கணும். இது ஒரு பெண்ணோட கை. கை நல்லா நடுத்தரமா, நல்ல அமைப்பு, நல்லா ஒரு அழகா இருக்கு அப்படிங்கிறத எடுத்துக்கணும். முதல்ல ஆயில் ரேகை, இது சுக்கரமேட்டை சுத்தி இருக்கிறது ஆயில் ரேகை. ஆயில் ரேகை சிறப்பா இருக்கு. செல்வாக்கு ரேகை பாருங்க, அப்படியே வரி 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 வரியா சுக்கரமேட்டை சுத்தி அழகா செல்வாக்கு இருக்கு. சரிங்களா? அதுக்கப்புறம் புத்தி ரேகை நல்லா சிறப்பா இருக்கு. இருதய ரேகை பாருங்க, இருதய ரேகை அப்படியே புத்தி ரேகையோட வந்து சேருது ரைட் ஹேண்ட்ல. அதே மாதிரி இங்க லெஃப்ட் ஹேண்ட்ல பாருங்க, இருதய ரேகை ஒரு கிளை வந்து சேருது, இது வந்து ஃபுல்லா போகுது. அப்ப இந்த இருதய ரேகை நேரா ஃபுல்லா போச்சுன்னா அடக்கி ஆளக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பு, ஒரு தலைமை பொறுப்பு எங்க இருந்தாலும் அடக்கி ஆளக்கூடிய ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. புத்தி ரேகை நல்லா இருக்கு, ஆனா கொஞ்சம் வளைஞ்சிருக்கு சுக்கிரன் பக்கம். விதி ரேகை பாருங்க, சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை போய் குருமேட்ல முடியுது. இன்னொரு விதி ரேகை ஆயில் ரேகையில இருந்து போகுது. அப்படிங்கும்போது சிறப்பான ஒரு ஆயிலை குறிக்கக்கூடியது. ஐம்பது வயசுக்கு மேல சூரிய ரேகை ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா கெடுதல்னு பார்த்தோம்னா விரோதிகளை குறிக்கக்கூடிய ரேகைகள் குறுக்க போயிருக்கு, ரெண்டு கையிலுமே குறுக்க போயிருக்கு. அதுக்கப்புறம் சுக்கிர வளையம் இருக்கு, குரு வளையம் இருக்கு. இந்த மாதிரி ரேகைகள் எல்லாமே நல்லா இருக்கு. புதன் மேட்டில் ரெண்டு ரேகை இருக்கு. தார் ரேகையை பொறுத்தவரை ஒரு ஒன்று லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிருக்கு, அதுக்கப்புறம் திருமணம் நடந்திருக்கு. குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ கையை நம்ம பார்த்துட்டோம், சரிங்களா? இப்போ முதல்ல எடுத்தோன்னா ஆயுள் ரேகை சிறப்பு. ஆயுள் ரேகையை பொறுத்தளவும் குறைஞ்சது எண்பது வயசுக்கு மேலே நல்ல உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சுக்கரமேட்டை பாருங்கள். சுக்கரமேட்டில் செல்வாக்கு ரேகைகள் இருக்குது. செல்வாக்கு நிறைந்தவர்கள், சொல்வாக்கு நிறைந்தவர்கள், செல்வாக்கு அவங்க சொன்னது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எடுத்து செய்யக்கூடிய ஒரு நபர்கள், அதாவது கணவன் மூலமாக செல்வாக்கு, நண்பர்கள் மூலமாக செல்வாக்கு, உறவினர்கள் மூலமாக செல்வாக்கு, அப்பா அம்மா, இது மாதிரி நிறைய செல்வாக்கு, பணபலம், படைபலம், இந்த மாதிரி நிறைய வளங்கள் நிறைய இருந்ததுன்னா இந்த செல்வாக்கு ரேகைகள் கையில் சிறப்பாக இருக்கும். செல்வாக்கு ரேகைகள் கையில் சிறப்பாக இருந்ததுன்னா செல்வாக்கு நிறைந்த மனிதராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சுக்கரமேட்டை பார்த்தோன்னா ரெண்டு கையிலையுமே செல்வாக்கு நிறைய இருக்குது. செல்வாக்கு நிறைந்த நபர், பணத்துக்கு எந்த விதமான குறையுமே கிடையாது சார். அதுக்கு அடுத்தது நம்ம விதி ரேகையை பார்க்கணும். ரைட் ஹேண்டில் பொறுத்தவரை விதி ரேகை சந்திரமேட்லேருந்து ஒரு விதி ரேகை போயிட்டு முப்பது வயசுல முடியுது. முப்பது வயசுலேருந்து ஒரு விதி ரேகை ஆரம்பித்து குருமேட்டில் போய் முடியுது. அதே மாதிரி ஆயில் ரேகையிலேருந்து முப்பது வயசுல ஒரு விதி ரேகை போயிட்டு இருதய ரேகையோட முடியுது. அப்படிங்கும்போது ரெண்டு வருமானம் அவருக்கு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்தே ரெண்டு வருமானம் குறிக்கக்கூடியது. அது இல்லாமல் பிஸ்னஸ் மூலமாக குருமேட்டுக்கு போகுது இல்லையா, அந்த விதி ரேகை குருமேட்டுக்கு போச்சுன்னா வியாபாரம் மூலமாக நல்ல வருமானம் பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. பிரச்சனை இல்லாத நல்ல வருமானம். அதே மாதிரி ஆயில் ரேகையிலேருந்து ஒரு விதி ரேகை போச்சுன்னா அவங்களும் நிறைய சம்பாதிப்பாங்க. பிஸ்னஸ் மூலமாகவும் சம்பாதிப்பாங்க, அவங்க மூலமாகவும் நிறைய வருமானம் வரும். அதுவும் இல்லாமல் நம்ம சனி மேட்டில் பாருங்கள், ஒரு பெருக்கல் குறி, ஒரு ஸ்டார் குறி மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது விபத்து நிகழ்வதற்கு வாய்ப்பு உண்டு. விபத்து அடிக்கடி விபத்து நிகழும், எச்சரிக்கையாக இருக்கணும் வண்டி வாகனத்தில் போகும்போது. அதே மாதிரி இந்த சூரிய மேட்டில் பாருங்கள், கிராசிங் இருக்குது. அப்படி சூரிய மேட்டில் கிராசிங் இருந்ததுன்னா அவர்களுக்கு விரோதிகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ விரோதத்தை தரக்கூடிய ரேகை பாருங்க, ஒன்று ரெண்டு ஒரு மூணு. அவர் இருபத்தெட்டு வயசுல வந்துருக்கு, இருபத்தெட்டு வயசுல பார்க்க வந்திருக்காங்க கைரேகை. அப்படிங்கும்போது ரெண்டு தரமும் அது அதுக்குள்ளாரே ரெண்டு தரமும் சண்டை சச்சரவு பிரச்சனை கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருக்கிறதுக்கு வாய்ப்பு உருவாகுது. புகழையும் பாதிக்கப்பட்டிருக்கும். சண்டை சச்சரவு சூரிய ரேகையை வெட்டும் பொழுது புகழ் பாதிக்கப்படுகிறது. விதி ரேகையை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது. ஆயுள் ரேகையை வெட்டும்போது உடம்பு பாதிக்கப்படுகிறது. புத்தி ரேகை வெட்டும் போது மனம் பாதிக்கப்படுகிறது. இப்படி தான் நம்ம கண்டுபிடிக்கணும் எந்த வயசுல போகுது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபது இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு இந்த வயசுல. அதுக்கு முன்னாடியும் சின்ன சின்ன கோடுகள் இருக்கு, அதெல்லாம் போட்டு இது பண்ணுவாங்க. சண்டை சச்சரவு பிரச்சனை மூலமா அவர்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு கேஸ் வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த இருதய ரேகை இருக்கு இல்லையா, இருதய ரேகை போயிட்டு புத்தி ரேகையோட டச் ஆகுது. வளைஞ்சு போய் டச் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது வயசுல இருபது வயசுல அவங்களுக்கு லவ் ஃபெயிலியர் ஆகி மனம் சங்கடம், மனநோய் வந்திருக்கு. ஒரு லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகி மனநோய் வந்திருக்கு, ஒரு மன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ரெண்டு கையிலையுமே அந்த மாதிரி இருக்கு, மன அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா ஒரு இருபத்தஞ்சு வயசுல அவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் நல்லா சிறப்பாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணணும். அதே மாதிரி சுக்கிர வளையம் இருக்கு. சுக்கிர வளையம் இருந்தால் ஆசை, காதல், காமம் அதிகமாக இருக்கும். சுக்கிர மேட்டில் செல்வாக்கு ரேகை இருந்தது, இந்த மாதிரி வளைகுறி இருந்ததுனாவே ஆசை தீராது, ஆசை அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. குரு வளையம் இருக்கு. குரு வளையம் இருந்தால் அந்த விவரம் தெரியும் சார். எல்லா விவரமும் அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விவரம் தெரிந்த நல்ல நபராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எல்லா விவரமும் தெரியும். அதாவது ஏ டு ஜெட் வியாபார நுணுக்கம் தெரியும், உலக உலக நடப்பு தெரியும், என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுங்கிறது விவரமாக அவங்களுக்கு தெரியும். எதுவாக இருந்தாலும் அவங்க சமாளிச்சிடக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகிறது குரு வளையம். சுக்கிர வளையம் ஆசையினால் பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கையை பொறுத்தலும் இது ஒரு பெண், இருபத்தெட்டு வயது, வாழ்க்கையில செல்வாக்கு நிறைந்த நபராக, பண வசதி குருமேட்டுக்கு போய் விதிரேகை குருமேட்டுக்கு போறதுனால வியாபாரம் மூலமா நல்லா பெருத்த வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. முதல்ல ஒரு திருமணம் நின்று போய் அதுக்கப்புறம் திருமணம் பண்ணி இருபத்தஞ்சு வயசுல திருமணம் பண்ணியிருக்காங்க. இப்போ இருபத்தெட்டு வயசு நல்லா இருக்கு. அதே மாதிரி இவங்க மருத்துவம் சார்ந்த துறை, வியாபாரத்துறையில கூட சாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கைராசி உள்ள மருத்துவராக, செவிலியராக, மருந்தாளுநராக இருப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா புதன் மேட்டில் ரெண்டு ரேகை இருந்ததுன்னா ரெண்டுக்கும் மூணு, ரெண்டு கையிலையுமே புதன் மேட்டில் ரேகை இருக்கு. அதாவது வியாபாரத்தில் மிகச்சிறந்தவராக இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா வைத்தியத்துறையில், மருத்துவத்துறையில் பெரிய ஒரு புகழ் பெறுவதற்கு வாய்ப்புண்டு. கைராசியுள்ள, இல்லை வியாபாரத்தில் இருந்தால் கைராசியுள்ள நல்ல ஒரு பெரிய நிறுவனத்தை தாங்கக்கூடிய, நிர்வகிக்கக்கூடிய ஒரு வியாபாரியாக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. நம்ம கையை பார்க்கணும். இதே மாதிரி தான் நம்ம கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.